Hello மக்களே, இன்றைக்கி நான் ஒரு பெரிய குட் நியூஸோடு வந்திருக்கேன். அது என்னென்னா, கேன்சர் நோய்க்கு வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்களாம், வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். உங்களுக்கு சந்தோஷம் வந்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். ப்ரோ, கேன்சரை வேக்சின் எப்படி ப்ரோ க்யூர் பண்ண முடியும்? கேன்சர் செல் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளோ பவர்ஃபுல்னு? அதானே எனக்கும் இதே டவுட் வந்துச்சு. அப்போ தான் சர்ச் பண்ணி பார்த்ததில் என்டரோமிக்ஸ் mRNA vaccine அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம உடம்புல இன்ஜெக்ட் பண்ணாங்கன்னா அப்புறம் நடக்கிற கதையே வேறு. இந்த வேக்சின் கீமோதெரப்பி மாதிரி பெயின் கொடுக்காதான். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இந்த வேக்சின் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம உடம்புக்கு கோல்டு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்ஸ் எடுப்போம், இல்லைனா டாக்டர் கிட்டே போய் இன்ஜெக்ஷன் போடுவோம். அந்த மருந்து நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த மருந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளே போய் கிருமிகளை அழிக்காது. நம்மளோட இம்யூனிட்டி பவரை, அதாவது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை பூஸ்ட் பண்ணும், அதிகமாக தூண்டி விடும். அதே மாதிரி தான் இந்த என்டரோமிக்ஸ் mRNA வேக்சினும் வேலை செய்யும். நம்ம உடம்புல இருக்கிற டோட்டல் ஆன்டிபயோட்டிக் செல்ஸ் எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி, இதோ இவன் தாண்டா வைரஸ்ஸு, இவனை கொல்லுங்கடா சண்டை போட வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கேன்சர் செல்ஸ் எல்லாத்தையும் அழிக்குன்னு சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேக்சின் ஒருத்தருடைய உடம்புல கலந்துருச்சுன்னா அவங்களுக்கு எந்த டைப் கேன்சர் இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யுமா. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இதை ஆல்ரெடி மனிதர்களுடைய உடம்புல போட்டு செக் பண்ணிட்டாங்க. ரஷ்யன் சயின்டிஸ்ட் தான் இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. 48 பேருக்கு இந்த வேக்சின் இன்ஜெக்ட் பண்ணதாகவும் அதில் ஒருத்தருக்கு கூட எந்த சைட் எஃபெக்ட்ஸும் பெருசாக வரலன்னு ரஷ்யன் கவர்மெண்ட்டு அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. சுகாதாரத்துறை அப்ரூவலுக்காக இந்த வேக்சின் பெண்டிங்கில் இருக்குது இப்போதைக்கு. ஒன்ஸ் இது அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா உலகம் முழுக்க cancer vaccine இன்ஜெக்ஷன் வந்துடும். கேன்சரால் கஷ்டப்படுறவங்க இறக்கிறவங்களோட எண்ணிக்கையும் குறையும். ஆனால் என்ன பயம்னா, சின்ன மெடிசனுக்கே பில்லை கேட்டால் ஹார்ட் அட்டாக் வரும். அவங்க என்ன விலை சொல்லுவாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.